Sais உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பொதுவாக இப்போ லைவ் காலையில் இப்போ லைவ் டெஸ்ட் கூட நடத்துகிறோம். லைவ் டெஸ்ட் பார்த்தீங்கன்னா, லைவ் கிளாஸ் பார்த்தீங்கன்னா அதில் டக்குன்னு கமெண்ட் வருது, சார் அடுத்து ஃபேமிலி கமிட்மெண்ட் சார், உடனே குக்கிங் போகணும். எவ்வளோ ஒரு விஷயம் நீங்கள் பண்ணுறீங்க, இந்த சூழல்லையும் நீங்கள் படிக்க வர்றதுங்கிறது ஒரு பெரிய விஷயம். அதுக்காக ஜென்ஸும் அப்படி கிடையாது. அவங்க காலைல வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு போயிட்டு திரும்ப ஈவினிங் வந்துட்டு அவங்களும் அந்த சுச்சுவேஷனில் படிக்கிறாங்க. இப்போ ஒரு விஷயத்தை சக்ஸஸ் பண்ணுறதுக்காக இங்கிட்டும் இழந்துடக்கூடாது, அங்கிட்டும் இழந்துடக்கூடாது, ரெண்டு சக்கரம் போட்டு ஓடிக்கிட்டு இருக்கோம். பட் அது வெற்றியில போய் முடியுமானா வெற்றியில தான் முடியும், அது தோல்வியில முடியும். ஒத்த சக்கரத்தை வச்சு எதுவுமே பண்ண முடியாது. ஒத்த சக்கரத்துல எதுவுமே பண்ண முடியாது. ஒரு ஏதாவது ஒரு வண்டி ஒத்த சக்கரத்துல இருக்கா? கிடையாது கிடையாது. சைக்கிளா இருந்தாலும் ரெண்டு சக்கரம் தான் இருக்கும். அப்ப என்னன்னா கண்டிப்பா ரெண்டு சக்கரம், ட்ரெயினா இருந்தாலும் சரி ஏதோ ஒரு வகையில ரெண்டு ரெண்டு இது இருக்கும். ஸோ ஒரு பக்கம் ஃபேமிலி கமிட்மெண்ட் இருக்க தான் செய்யும், அதையும் ரன் பண்ணி தான் ஆகணும். அதே நேரத்துல படிக்கிறதும் ஒரு பக்கம் படிச்சு தான் ஆகணும். ரெண்டையும் கரெக்டா கொண்டு போங்க, ரெண்டுமே கரெக்டா இருக்கும். ஐயோ இது இப்படி இருக்கேன்னு நினைச்சா அதை விட்டுருவோம், ஐயோ அவ்வளோ இருக்கேன்னு நினைச்சா இதை விட்டுருவோம். ஸோ ரெண்டையும் விட்டா ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி நேரங்கள் ஒரு 80 நாள் இருக்கும்போது ஃபேமிலிகிட்ட எடுத்து பேசுங்க, புரிஞ்சுக்கிற மாதிரி இருந்தா. இல்லைன்னா உங்களுக்கான திட்டமிடுதலை டைமிங்கை மாற்றி வகுத்துக்காங்க. இப்போ ஒரு டெல்லி சுல்தான் அப்படிங்கிற ஒரு கதையை படிக்கிறீங்கன்னா நீங்க நைட்டு 11 மணிக்கு படிச்சாதான் படிக்க முடியும் அப்படிங்கிறது கிடையாது. காலைல 5 மணிக்கே வந்துருச்சு படிக்கலாம், மதிய நேரம் 12 மணிக்கும் படிக்கலாம். மதிய நேரம் கொஞ்சம் தூக்கம் வருது சார் அப்படின்னா ஏதாவது ஒரு நேரம், இப்போ 24 மணி நேரத்துல 17 மணி நேரத்தை கூட விடுங்க, வேஸ்ட் ஆக்கிருங்க. 24 மணி நேரத்துல 17 மணி நேரத்தையும் வேஸ்ட் ஆக்கிருங்க. 17 மணி நேரம் போயிட்டு போகுது. எங்கிட்ட ஒரு 7 மணி நேரம் கிடைக்காதா? மொத்தம் 17 மணி நேரத்தை விட்டுருங்க. ஒரு 7 மணி நேரம் கிடைக்காதா? ஒரு 7 மணி நேரம், அந்த 7 மணி நேரத்துல திங்க் பண்றது அது பண்ணி ஏதோ ஒன்று பண்ணி ஒரு 4 மணி நேரம் கிடைக்காதா? அந்த 4 மணி நேரத்துல இன்னும் கொஞ்சம் டெப்தா போனா ஒரு 3 மணி நேரம் கிடைக்காதா? 24 மணி நேரத்துல ஒரு 3 மணி நேரம் கிடைக்காம போயிருமா? ஏதாவது ஒரு 1 மணி நேரம் 1 மணி நேரம், அது நம்ம தான் டைம் வந்து கேப்சர் போனோம். இப்ப சில ஃபேமிலி இருக்காங்க, அவங்க அவங்க ஃபேமிலிக்கு தகுந்தாப்புல டைம் டேபிள் போட்டிருப்பாங்க. நான் ஒருத்தருடைய சிஸ்டர் ஒரு வீட்டுக்கு போயிருந்தேன். வீட்டுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நைட்டு டைம் டேபிள் போட்டிருந்தாங்க. ஏன்னா காலைல அவங்க வேலை எந்திரிக்கிறது இல்லை, நைட்டு டைம் டேபிள் போட்டு அவங்க ஒரு ஷெடியூலில் படிக்கிறாங்க. ஸோ அது ஒரு டிஃப்ரெண்டான ஸ்டைலாக இருந்துச்சு. என்னங்க இல்லை வேற வழியில் எனக்கான ஃபேமிலி கமிட்மெண்ட் இப்படி தாங்க இருக்கு. ஒரு சில ஃபேமிலினா காலையில டைம் டேபிள் பயங்கரமா இருக்கும். 4 மணிலேருந்து 3:30க்கு எந்திரிக்கிறவங்களாம் இருக்காங்க. 4 மணிக்கு ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட 7 மணி வரைக்கும் போட்டு அப்புறம் 7 மணிக்கு மேல பகல் அவங்களால ஒன்றும் பண்ண முடியாது. பட் அது பெரிய ஒரு கோல்டன் டைம் எடுத்துக்கிறாங்க. எந்த டைம் சூட்டபிள் ஆகுது உங்க ஃபேமிலிக்கு தந்தாப்புல அதை ஃபர்ஸ்ட் முடிவெடுங்க. இந்த 60 நாள் உங்களுடைய பேரண்ட்ஸ் இப்ப லீவ் விட போறாங்க, குழந்தைகளுக்கு லீவ் விட்டுருவாங்க. லீவ் விட்டாங்கன்னா அவங்கள நீங்க கரெக்டா, ஏன்னா பார்க்கணும்ல, குழந்தைகளை வந்து கரெக்டா பார்க்கணும், அதான் ஒரு விஷயம். வீட்டுல வேலைக்கு போயிருவாங்க. அப்ப இவ்வளவு வேலைகள் இருக்கும்போது உங்க அப்பா அம்மாவோட சப்போர்ட்டை கேளுங்க. ஒண்ணு நீங்க சொந்த ஊருக்கு பாட்டி தாத்தாட்ட போய் ஜாலியா விளையாடுங்கடா, ஓடுங்கடா, போங்கடா அப்படின்னு சொல்லி ஒண்ணு அங்க போயிடணும். வீட்டுல எப்படியாவது பெர்மிஷன் வாங்கி அங்க போயிட்டு ரிலாக்ஸா உட்காந்து படிங்க. இல்லைன்னா அவங்கள இங்க வர சொல்லிட்டு டக்குன்னு கதை உடச்சிட்டு நீங்க பேசாம படிங்க.
இல்லை அங்கே அவங்கள வர சொல்லிட்டு ஐயோ அவங்க வந்துட்டாங்களே விதவிதமாக சமைச்சு போடணும், அது பண்ணணும் இது பண்ணணும்னு ரொம்ப கான்சென்ட்ரேஷன் எடுக்காம அண்டர்ஸ்டாண்ட் பண்ண, நம்ம பேரண்ட்ஸ் நம்மளை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஃபேமிலியில் இருக்கிறவங்க எல்லாரும் ஏதோ ஒரு வகையில் இன்னைக்கு ஜெயிச்சு நிறைய பேர் வேலைக்கு போயிருக்காங்கன்னா நிறைய பேர்கிட்ட பேசியிருக்கோம். இப்படி எப்படி நிறைய பேர் என்னென்ன சூழ்நிலை இது பண்ணியிருக்காங்க தெரியுமா? ஸோ ஃபேமிலி கமிட்மெண்ட் ஒன்று இருக்கு. ஃபேமிலியே இல்லாமல் தனியாக இருக்கிறவங்களும் எவ்வளோ பேர் ஜெயிச்சிருக்காங்க தெரியுமா? உண்மையாவே ஹஸ்பண்ட் இருக்க மாட்டாங்க, குழந்தைய இருக்க மாட்டாங்க, தனியாக யாருடைய சப்போர்ட் இருக்காது. அப்படிப்பட்டவங்களும் கூட வைராக்கியத்துல படிச்சு அடிச்சு ஜெயிச்சு வந்திருக்காங்க. ஸோ பாவம் அந்த மாதிரிலாம் பல சுச்சுவேஷன் இருக்காங்க. இன்னைக்கு கல்லூரி போற காலேஜ் போற பிள்ளைகளுக்கு செமஸ்டர் இருக்கும், ப்ராக்டிக்கல் இருக்கும், காலேஜில் எல்லா ஹெவி ஒர்க்கும் இருக்கும். அந்த பக்குவமான வயசே கிடையாது. அந்த வயதுலையும் கல்லூரி போகும்போது நல்லா படிச்சு பாஸ் பண்ணி போறவங்களும் இருக்காங்க, நல்லா படிச்சு பாஸ் பண்ணி போறவங்களும் இருக்காங்க. புரியுதாங்க? டெய்லியும் சண்டை சார் எங்க வீட்டுல, அப்படி ஒரு சூழலையும் படிச்சு பாஸ் பண்ணி போறவங்க இருக்காங்க. டெய்லியும் சண்டை நடக்கும் சார், அது என்ன சண்டைன்னு தெரியாது. டெய்லியும் சொல்லுவாங்க டெய்லியும் சண்டை நடக்கும் சார். அது சண்டைனா வாரத்துக்கு, இப்ப நானும் ஒரு ஃபேமிலி மேன் தான், ஒரு சண்டை போட்டா ஒரு வாரத்துக்கு ஒரு சண்டை போடலாம், இல்லை 2 வாரத்துக்கு ஒரு சண்டை போடலாம். எங்க வீட்டாளுக வந்துட்டாங்கன்னா அவங்க சண்டை போடுவாங்க, அவங்க வீட்டாளுக வந்துட்டாங்கன்னா நம்ம சண்டை போடுவோம். அது சும்மா எதையோ ஒரு சண்டை ஏற்ற இறக்கமா கவனிச்சிட்டாங்கன்னா போச்சு. அவங்க வீட்டாள் வந்தா கேசரி கொடுப்பாங்க, நம்ம வீட்டாள் வந்தா தக்காளி சட்னி கொடுப்பாங்க, அப்படி சும்மா இப்படி சண்டை போடுற ரைட்டு. ஸோ இப்படி ஒரு டெய்லியும் சண்டை போட அப்படி சூழ்நிலையும் இருக்காங்க. ரெண்டு சண்டையே நடக்காது, வீடு நல்லா இருக்கும். எங்கள் வீட்டில் எல்லா நாளுமா ஆனந்தம் இப்படி வீடும் இருக்கும். ஆனா என்ன சண்டைனா எந்த சண்டையும் இருக்காது. பட் கடன் பிரச்சனைகள் இருக்கும், பண பிரச்சனை இருக்கும், மன பிரச்சனை இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஃபேமிலிலையும் கூட அடிச்சு ஜெயிச்சு வராங்க. எல்லாருமே ஒரு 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 சர்டைன் ஒரு ரூல் வச்சுக்கிறாங்க, இந்த டைமிங் தான் கரெக்டாக இருக்கும், நீங்க அதை ஃபிக்ஸ் பண்ணுங்க. எல்லார் ஃபேமிலியுமே டிஃப்ரெண்ட் ஓவரால். இப்ப ஜாதகம் பார்க்க போறோம், ஜாதகம் பார்க்கறாரு பாத்தீங்களா, டாக்டருக்கு கூட தெரியாதுங்க, ஜாதகம் பார்க்கறாங்க பாருங்க. அவங்க கிட்ட போய் உட்காந்து ஏன்னா எப்படிப்பட்ட என்ன கேட்டகரிஸ்ல வராங்கன்னு போய் கேளுங்க. ஒவ்வொரு கேட்டகரியா சொல்லுவாரு. 1000 1500 பல கேட்டகரியில ஒரு ஃபேமிலி இருப்பாங்க. கண்டிஷனே வேற. நல்லா படிச்சுக்கிட்டு இருப்பாங்க, திடீர்னு வந்துருவாங்க சொந்தக்காரங்க, சர்ப்ரைஸ் அப்படின்னு வாங்க. எதுக்குடா வந்திருக்கீங்க எல்லாரும்? உனக்கு கல்யாண நாள், எனக்கு நாளை கழிச்சு தான்டா கல்யாண நாள், அதுக்கு தான் 2 நாள் முன்கூட்டியே வந்துட்டா போடுங்கடா அப்படின்னு ஆட்டத்தை போடுங்கடான்னு வாங்க. நமக்கு ஒரு பெரிய சந்தோஷமாயிரும். சரி 2 நாள் கழிச்சு படிச்சுக்கலாம்னு தூக்கி ஓரம் வச்சுட்டு 2 நாள் கழிச்சு அந்த மெமரிஸ்ல இருந்து மீள்றதுக்கே 4-5 நாள் ஆயிரும். ஒரு 5 டேஸ்ங்கிறத வீணடிச்சுட்டு வீணடிச்சுட்டுன்னு 5 டேஸ் நினைச்சு வருத்தப்படுறது. அதுக்கு ஆரம்பத்துல வராதீங்கன்னு சொல்ல முடியாது. இந்த மாதிரி திடீர் தாக்குதல் நடக்கும், போர் மாதிரி திடீர் தாக்குதல் நடக்கும். திடீர்னு வீட்டுக்கு வந்து அவங்க சைட்ல இருந்து ஹஸ்பண்ட் சைட்ல இருந்து திடீர்னு கெஸ்ட் வந்துருவாங்க. அது இதுன்னு எதையாவது ஒரு கமிட்மெண்ட் வந்துட்டு தான் இருக்கும். எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணி அடிச்சு ஜெயிச்சு வர்றதுங்கிறது பெரிய விஷயம். சார் நீங்க சொல்றத பார்த்தா பெண்களுக்கு மட்டும்தான், நாங்க ஆண்களும் அப்படிதான் சார், நாங்களும் ரொம்ப கஷ்டப்பட்டு. நான் சொல்றது 2 பேரையுமே எடுத்துக்காங்க. உங்களுக்குன்னு ஒரு தெரியும் நம்ம எங்க நேரத்தை வீணடிக்கிறோம். ஏன்னா நேரத்தை மட்டும் வீணடிச்சிடவே கூடாது. ஒரு நாளைக்கு மினிமம் 4 மணி நேரம் 5 மணி நேரம் கண்டிப்பா ஸ்டடி பண்ற நேரம். அது எக்ஸாம் நெருங்கிருச்சுன்னா கடைசி 1 மந்த்ல 8 மணி நேரம் ஸ்டடி பண்றது.
8 மணி நேரம் தொடர்ந்து படிச்சா மூளை வந்து கசங்குது சார். யாரு சொன்னது? யாருங்க சொன்னது? அப்பெல்லாம் கிடையவே கிடையாது. ஏங்க, 1வது படிக்கிற பொண்ணு, ஒரு சின்ன குழந்தையும் ஒரு சின்ன பையனும் ஸ்கூலுக்கு 8 போய் பார்த்தீங்கன்னா காலைல எப்படி 9 to 9:30க்கு உள்ள விட்டா 4 மணிக்கு வெளியே வராங்க. ரைட்டா? மிஞ்சி போனா தூங்க கூட விடுறது இல்லை. இப்போ என்ன 5th ஸ்டாண்டர்ட்ல தூங்க விட்டுட்டு இருக்காங்களா? இல்லை, ரொம்ப ரேரு. தூங்காம அவங்க சாம உட்காந்துருந்து 8th இருக்கட்டும், 9th இருக்கட்டும், 10th இருக்கட்டும், போய் முழுசா உட்காந்துட்டு வர்றாங்க. அப்ப நம்மளால முடியாதான்னா நமக்கு அந்த வயசாயிருச்சுல சார், அதனால நம்மளால அப்படியே கான்சென்ட்ரேட் பண்ண முடியல. அப்படிலாம் கிடையவே கிடையாது, அப்படிலாம் கிடையவே கிடையாது. ஸோ சக்ஸஸ் பண்ணவங்கள ஃபுல்லாக போய் கேளுங்க. அதை நம்ம ஒரு 10-20 நாள் தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணால் பழைய ஸ்கூல் நிலைமைக்கு போயிடுவோம். நம்மகிட்ட ஆல்ரெடி ஒரு நாலேஜ் இருக்கிறத அப்ளை பண்ண போறோம். அங்க எதுவுமே இல்லாம ஸ்கூலுக்கு போறோம், எதுவுமே இல்லாம ஸ்கூலுக்கு போறோம், வெளியே வரும்போது எதுவுமே இல்லாம கூட வந்திருக்கலாம். பட் இங்க ஆல்ரெடி இருக்கு, உள்ளதான் இருக்கு. அது இருக்கிறத கொஞ்சம் தட்டி விடணும். தட்டி விடுறதுக்கான ப்ராக்டிஸ் மட்டும்தான். ஸோ அதனால வந்து இங்க வந்து நம்மளால முடியாது அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. ஏஜுக்கும் உடல்நிலைக்கும் மனநிலைக்கும் இதெல்லாம் எந்த சம்மந்தமே கிடையாது. படிப்புல 50 வயசுல இருந்தா கூட ஒரு விஷயத்த திருக்குறளை கத்துக்கணும்னு அழகா இன்னைக்கு மேடையில பேச்சாளர்களை பாருங்க, 60 வயசு இருக்கும், இவ்வளவு தண்டி புக்கு, ஒரு இந்த மாதிரி பெரிய பெரிய புக்கை படிச்சுட்டு இவ்வளோ பெரிய புக்கு இருக்கும். இதை 50 வயசுல படிச்சுட்டு 60 வயசுல ஸ்பீச் கொடுக்குறாங்க ஸ்டேஜ்ல, இவ்வளவையும் படிச்சுட்டு. அது பார்த்து இல்ல, பார்க்காம பேசுறாங்க. வயது இங்க எப்படி போச்சு? ஸோ அதனால அதுவும் கிடையாது. அதனால நீங்க வந்து ஃபுல் மைண்டடா நீங்க வச்சுக்காங்க. இந்த எக்ஸாம்ல சக்சஸ் பண்ணணும், இந்த எக்ஸாம்ல பாஸ் பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் டைம் வேஸ்ட் ஆக்கவே கூடாது. ஒண்ணு, ஃபேமிலி கமிட்மெண்ட்டை எப்படி நம்ம மேனேஜ் பண்ணணும், பெத்தவங்களுடைய சப்போர்ட்டை வந்து கேட்கணும். ரைட்டா? ஒர்க்கிங் போற உமன்ஸ் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. இருக்கிறதுலே என்னன்னா அங்கேயும் வேலை இருக்கும், வீட்லயும் வேலை இருக்கும், டபுள் வேலை உங்களுக்கு. உண்மையாவே வீட்டில் இருக்கிற உமன்ஸ் கூட ஒரே வேலை தான். ஒன்று குக்கிங் அண்டு இந்த துவைக்கிறது, இந்த மாதிரி அந்த பாத்திரங்கள், இந்த மாதிரி சில வேலைகள்லாம் இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம், ஆனால் உங்களுக்கு 2 வேலை இருக்கும். ஸ்கூலையும் பார்க்கணும், அதுக்கப்புறம் வந்து நீங்களே குக்கிங் பண்ணி நீங்களே சாப்பிடணும். ஸோ உங்களுக்கு ரொம்ப சுச்சுவேஷன் இருக்கும். அப்போ வேலை பார்க்குற இடத்துல ஏதாவது ஒரு வகையில் நம்ம உட்காந்து படிக்க முடியுமா? ஆனால் அங்கே படிக்க விட மாட்டாங்க, ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கும். அப்போ நீங்கள் தான் ஏதாவது ஒரு வழிமுறையை தேடணும். காலங்காத்த வேலைனா எந்திரிக்கிற மாதிரி இருக்கணும். இல்லை வீட்டில் என்னன்னா வருஷமுள்ள நம்ம வேலை பார்க்க படிக்க போறது இல்லை. இந்த ஒரு 60-70 நாள் படிக்க போறோம் இந்த எக்ஸாமுக்கு, அடுத்து ஏதாவது ஒரு எக்ஸாம் வந்தால் படிக்க போறோம், அவ்வளவுதான். இதை கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்க, இவ்வளவுதான் முடியும். ஒரு நேரம் சமைச்சு பழகுங்க. இந்த நேரத்துலலாம் எப்படின்னா, இப்ப நான் இருக்கேன்னா வீட்டுல இருக்கோம்னா போதும், காலையில ஒரே நேரமா சாப்பாடாக்கி வச்சிருங்க. காலையில சாப்பிட்றதே மதியம் சாப்பிட்டுக்கலாம், அவ்வளவுதான். அந்த ஒரே நேரமா சமைச்சு பழகுங்க. காலை மதியம் போதுமானது. நைட்டு ஒண்ணும் இல்லை, ஒரு மாவு லைட்டா ஒரு இட்லி அடுக்க வச்சு விட்டுருங்க போதும். இப்போ ஒரு சட்னி போதும். இப்போ ஒன்றும் பெருசு அந்த 60 நாள்ல அவன் வெறும் பிஸ்கட்டை தின்ட்டு சோமாலியா தென்னாப்பிரிக்கால வெறும் பிஸ்கட்டை தின்ட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க. மக்காச்சோளம் அதுன்னு கிடைக்கிறத கம்பும் கூழ குடிச்சிட்டு என்று சாப்பிட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த 60 நாள்ல நம்ம பெரிய வெரைட்டியா சாப்பிடலாம், ஒன்றும் குறைஞ்சு போயிட மாட்டோம். நீங்க சொல்லிட்டீங்க சார் வீட்டுல மேனேஜ் பண்ணுங்க, பேசுங்க, எடுத்து பேசுங்க. உங்க வெற்றி உங்களுக்கான வெற்றி மட்டும் இல்ல, அது உங்க ஒட்டுமொத்த குடும்பத்திற்கான வெற்றி. ஆரம்பத்துல 1000 தடங்கள் கொடுக்கல, 1000 பேர் பண்ணலாம். நீங்க ஜெயிச்சிட்டீங்கன்னா, நீங்க ஜெயிச்ச பின்னாடி அது ஊரே கொண்டாடுங்கிறது இல்லை, உங்க வீட்டிலேயே கொண்டாடுவாங்க.
அதான் உண்மை. ஊரே கொண்டாடுதுங்கிறது தேவையில்லை. ஊர் என்னைக்கு கொண்டாடி இருக்கு, என்னவா வேலை வாங்கிட்டாங்களாக்கு, எப்படி வேலை வாங்கினாங்களோ யாருக்கு தெரியும், அவங்க படிச்ச மாதிரியே தெரியலையே, இப்படிதான் சொல்லுவானே தவிர நம்ம திறமைக்கான உண்மையான பாராட்டு நீ ஊர்ல கிடைக்கும் அப்படி கிடைக்கும்னு நினைச்சாங்க. ஏதோ ஒரு இடங்கள்ல கிடைக்கும் அப்படின்னு நினைச்சாங்க. வீட்டுல ஆனா கண்டிப்பா அந்த அக்செப்டன்ஸ் வரும். என்னதான் வீட்டுல வந்து உங்க மாமனார் மாமியா உங்க மேல நம்பிக்கை இல்லைனாலும், உங்க ஹஸ்பண்ட் நம்பிக்கை இல்லைனாலும், உங்க அப்பா அம்மாவே நிறைய இடத்துல அப்பா அம்மாவே நம்பிக்கை இல்லாம இருப்பாங்க. நீ என் மக உன்னை பத்தி எனக்கு தெரியாதாம்மா, இருக்கிற வேலை வெட்டியை பாரும்மா, அவரை பாருமா, வீட்டுக்காரர் நல்லா பாத்துக்கம்மா, அதுக்காம என்னை இவ்வளவு கஷ்டப்பட்டு படிக்க வச்ச தாயே என்னம்மா செய்ய அப்படின்னு அவங்களுக்கு அறியாம பேசுவாங்க. ஆனா அவங்களும் கூட நீங்க சக்சஸ் பண்ணிட்டு நில்லுங்க, ஏ பரவாயில்லையே ரைட்டா, அந்த பாராட்டு இருக்கும் பாருங்க. அந்த அது அது ஒரு விதமான அப்படி ஒரு லைஃப் ஸ்டைல்ல போகும், கண்டிப்பா கிடைக்கும். அது வெற்றி அடைஞ்சா மட்டும் கிடைக்கும். பட் ஏதோ ஒரு சில காரணங்களை சொல்லி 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 நம்ம தோத்துட்டோம்னா மேலும் மேலும் அது புண்படுத்துவாங்க, வேதனைப்படுத்துவாங்க. நமக்கு ரெண்டு வேதனை ஆயிரும். நமக்கு இருக்கிற வேதனை ஒரு வேதனை, அது போக ஒரு வேதனை. நான் இந்த ஒரு ப்ரொமோல பார்த்தேன், நல்லா இருந்துச்சு ஒரு விஷயம். அந்த பிக் பாஸ்ல ஒரு ராமர் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஏறி குதிச்சு வெளியே போலான்னு சொல்லி முயற்சி எடுப்பாப்புல. அப்போ வந்து கவுன்சிலிங் ரூம்ல அந்த பிக் பாஸ் வாய்ஸ் தானே அழகா ஒரு விஷயம் சொல்லுவாப்புல, ஏன் ராமர் இந்த முடிவு எடுக்கிறீங்க? என்னால முடியல சார், நான் வெளியே ஏறி குதிச்சு போயிடுறேன், நான் போயிடுறேன்னு. நீங்க வெளியே போனா மட்டும் இந்த சமுதாயம் உங்களை சும்மா விட்டுருமா? எல்லாரும் கேலி கிண்டல் தான் பண்ணுவாங்க. உன்னால இதே முடியலையே வைக்கலையே கேலி கிண்டல் தான் பண்ணுவாங்க. ஏடா உள்ள அதுக்கு உள்ள இருந்து தோத்துட்டு கூட கௌரவமா வெளியே போங்க. என்னால முடிஞ்ச வரைக்கும் இருந்தேன்னு நினைச்சிட்டு போங்க. வெளியே போனாலும் உடனே நீங்க வெளியே போன ரிலாக்ஸா இருந்துட முடியுமா அப்படின்னு சொல்லி அந்த நல்லா இருக்கும் ஒரு விஷயம். அது மாதிரிதான் நீங்க இப்ப படிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, உடனே இப்படி கோவம் தாவம் எல்லாம் வச்சுக்கிட்டு உடனே சரின்னு அப்ப நீங்க அடிச்சு கோட்டை விட்டோம்னு வச்சுக்கோங்க, அடுத்த வேதனைக்கு மேல இன்னொரு வேதனை இருக்கு. புரியுது உங்களுக்கு? நமக்கு ஒரு வேதனை இருக்கும், TNPSCல பாஸ் பண்ண முடியலையே கஷ்டப்பட்டோன்னு ஒரு வேதனை இருக்கும். அது போக இவன் சுத்தி இருக்கிறவன் அவனுடைய வேதனை பெருசா இருக்கும். ஆறுதல் தரதுக்கோ, அடுத்து தன்னம்பிக்கை கொடுக்கறதுக்கோ, அடுத்த வழி காட்டுறதுக்கோ, அடுத்த முயற்சி எடுக்கிறதுக்கோ ரொம்ப ரேரா தான் இருக்காங்க. ரொம்ப அதிகபட்சம் ரொம்ப ரேரா தான் இருக்கு. ஒரு நியூஸ் சேனல் எடுத்தோம்னா ரெண்டே ரெண்டு நல்ல செய்தி, மரக்கன்று நட்டார்கள், விவசாயம் பார்த்தார்கள், ரெண்டு செய்தி தான். மிச்சம் இருக்கிற 8 செய்தியும் ஆகாத செய்தியா தான் இருக்கும். அதன் மூலமாவே தெரியும் தேவையில்லாத விஷயங்களா தான் நிறைய போடுவாங்க. கேட்டா விழிப்புணர்வு அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி தான் நமக்கும் நமக்கு நடக்கிறது என்னன்னா, நம்ம வீட்டுல எல்லா பக்கமும் என்னப்பா அப்படின்னு ஒரு நெகட்டிவ் ரோல் தான் அதிகமாக சொல்லுவாங்க. பாசிட்டிவ் ரோல் ரொம்ப ரேரா தான் கிடைக்கும். நம்ம நல்லா உருவாகி நம்ம அந்த பாசிட்டிவ் ரோலை உருவாக்கணும்னு நினைக்கணும். நமக்கு யாராவது சொல்லுவாங்க நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத தாண்டி நம்ம அடிச்சு ஏறி வந்து ஜெயிச்சு நிக்கணும். சிஎம்கிட்ட வாங்கிட்டு வரணுங்க. உங்க மாமனார் கட்சியில இருப்பார், இப்போதைக்கு இப்ப ஆளும் கட்சி டிஎம்கேன்னு வச்சுக்காங்க, இப்ப டிஎம்கே வச்சுக்காங்களே, டிஎம்கே தான். இப்போ உங்க மாமனாரே ஒரு கட்சியில இருப்பார், அவரே சிஎம்கிட்ட போயிருக்க மாட்டார், பார்த்திருக்க மாட்டார், அமைச்சரை கூட பார்த்திருக்க மாட்டார், லோக்கல்ல அப்படிதான் இருப்பார். நீங்க அடிச்சு சிஎம்கிட்ட போயிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு மாமனாரே இந்தாங்க போட்டோ வீட்டில் மாட்டுங்க, இப்படி மாட்டுங்க, இப்படி சொல்லுங்க சொல்லுங்க, அன்னைக்கு ஸ்டேட்டஸ் வைங்க. அந்த மாதிரி ஒரு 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 வைராகியத்தை வச்சுக்காங்க. டைமிங் தானா அமையும். சரி சார் சொல்லியிருக்காரு, ஓகே இப்படி ஒரு ட்ரை பண்ணுவோம், இது வரைக்கும் நம்ம எப்படியோ இருந்துட்டோம், இனிமேல் கரெக்டாக இருப்போம், இப்படி இருப்போம் அப்படி இருப்போம், படிக்கிறதுக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி முயற்சி எடுத்துன்னு வச்சுக்கோங்க. கண்டிப்பா அந்த சக்சஸ் நடந்துருச்சுன்னா எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி. அதுதான் அந்த சக்சஸ்க்கான ட்ரிக்கே. இப்ப பரீட்சைக்கு படிக்க வந்தவங்கள பாதி பேர் கனவோட வந்தவங்க ஒரு சில பேர், சேவை புரியணும்னு வந்தவங்க சில பேர், பிரச்சனைன்னு வந்தவங்க சில பேர் இருக்காங்க. அப்படி இதான உண்மை. எனக்கு பெரிய பிரச்சனை, நான் வேற எனக்கு தீர்வு என்ன, பிரைவேட்லயும் வேலைக்கு போக முடியல, படிச்சு கவர்மெண்ட் வேலைலாம் போங்கிறாங்க, அப்ப எனக்கு தீர்வு இதுதான் வரீங்க. அப்ப அதற்கான முழுசா ஒரு முடிவெடுத்து நல்லா தரமா இறங்கிருங்க. அதுக்காக ஃபேமிலியே வேணாம், குழந்தைகளே வேணாம், எல்லாத்தையும் விட்டுட்டு இங்க ஒண்ணுமே பண்ண முடியாது. அதுவும் மனசு வருத்தமா இருக்கு. இங்க உங்க பிள்ளைய ஒரு 10 நாள் பார்க்காம இருந்து நீங்க படிச்சுட்டே இருங்க, உங்க பிள்ளை கண்ணுக்கு முன்னாடி வந்துகிட்டே இருக்கும். ஏன்னா ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம் எப்படின்னா கூடயே இருந்து பழகிட்டோம். திடீர்னு அப்படிலாம் பண்ணிட முடியாது. அப்ப அவங்களும் வேணும், இவங்க எல்லாமே எல்லாமே இதான் ஆகச்சிறந்த அறிவு. இந்த சூழலை அடிச்சு ஜெயிச்சு வரணும். நம்ம மட்டும் இல்ல, இத்தனை வருஷமா எவ்வளவு பேர் ஜெயிச்சிருக்காங்களா, எப்படி சூழல ஜெயிச்சிருப்பாங்க. ஸோ புரியுதா உங்களுக்கு? ஸோ அதனால கண்டிப்பா உங்களால பாஸ் பண்ண முடியும். இந்த 60-80 நாளை ஏதாவது மேனேஜ் பண்ணுங்க, நல்லா படிங்க, கண்டிப்பா நீங்க சக்சஸ் பண்ணுவீங்க. சக்சஸ் பண்ணணும், சக்சஸ் பண்றது மட்டும்தான் நோக்கம், அதை தாண்டி வேற ஒண்ணும் இல்லை. அதற்காக இது வரைக்கும் நான் 4 மணி நேரம் படிச்சேன் சார், இந்த நிமிடத்திலிருந்து 1 மணி நேரம் கூட்டுறேன், ஒரு அரை மணி நேரம் கூட்டுறேன், ஒரு 2 மணி நேரம் கூட்டுறேன். நான் சில நாட்கள் வீணடிப்பேன், அந்த நாட்களை வீணடிக்க மாட்டேன். இந்த அது இது பர்த்டே அது இது எதை பத்தியும் கவலைப்படணும். ஜஸ்ட் பர்த்டே ஒரு சின்ன கோயிலுக்கு போயிட்டு வரோம், அவ்வளவுதான். மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு, உங்களுக்கு மிகப்பெரிய ஆறுதல் வேணுமா? உங்களுக்கு பிடிச்ச கோயில், உங்க மதம் சார்ந்து எந்த மதமோ உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு கோயில், கொஞ்சம் ரிலாக்ஸா போங்க, ஒரு 10 அரை மணி நேரம் உட்காந்துருங்க. சரி, முத்து கணேசன் நானே என்ன பண்ணுவேன்னா, நான் எவ்வளவு பேசினாலும் எனக்கு ஏதாவது ஒரு மனசு கஷ்டம் இருக்கும், ஒரு குழப்பம் வரும், திடீர்னு குழப்பம் வரும், டக்குன்னு பைக் எடுப்பேன், ஏறி உட்காரு, உடனே போகணும், எங்க கூட்டு போறோம் அதெல்லாம் ஒரு கோயிலுக்கு போறோம் அவ்வளவுதான். அப்படி நேரம் இப்ப பழனி கோயிலுக்கு போறோம்னு வச்சுக்கோங்க, போய் படிக்கட்டுல ஓரம் போய் கொஞ்ச நேரம் அப்படியே ஒரு 1/4 மணி நேரம் அரை மணி நேரம் எல்லாரையும் பார்த்துட்டு உட்காந்துருப்பேன். எல்லாரையும் பார்க்கும்போது நம்ம கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கும், நம்ம ஏன் அப்படி நினைக்கிறோம், அந்த குழப்பம் இருக்கக்கூடாது. என்ன குழப்பமோ எங்கனையா ஒரு இடத்துல உட்காந்து ஒரு அரை மணி நேரம் யோசிப்பேன். யோசிச்சு ரைட்ரா அந்த இடத்துல ஒரு முடிவு எடுத்து ரைட்ரா அடிச்சு பாத்துக்கலாம்டா கடவுளை சாமி அப்படின்னு கும்பிட்டுட்டு அப்படியே டக்குன்னு என்ன பண்ணுவேன், அடுத்த வேலையை தொடங்கிட்டு போயிட்டே இருப்பேன். அதுக்கு நமக்கு சொல்யூஷன் யாராவது கொடுப்பாங்கன்னு தேடி போனா அங்க ஒரு பிரச்சனை இருக்கும், அந்த பிரச்சனையை நம்மகிட்ட சொல்லுவாங்க, அது நமக்கு ஒரு பிரச்சனையை தலையில ஏற்றி ஏற்கனவே நம்ம ஒரு பிரச்சனை, அதுக்கு சொல்யூஷன் நம்ம மனசு நம்ம அமைதி தான். ஒரு இடத்துல போய் உட்காந்து எங்கனையாவது திங்க் பண்ணுங்க, எங்கேயும் போக முடியல, மாடியில போய் ஒரு அரை மணி நேரம் சும்மா அப்படி உட்காந்து இப்படி யோசிங்க. ஸோ அது கூட நமக்கு மிகப்பெரிய ஒரு விஷயம் தான், ரைட்டா? உங்களுக்கு தனக்குத்தானே ஆறுதலும் தனக்குத்தானே ஒரு ஒரு விஷயத்தை தேடிக்கிறது மிகப்பெரிய ஒரு ஆகச்சிறந்த அறிவு. இந்த எக்ஸாம்ல சக்சஸ் பண்ணோம்னா உடல் பலம் மனபலம் எல்லாமே வேணும், மூளை அறிவு எல்லாமே எல்லாமே கலந்த ஒட்டுமொத்த அறிவு தான் வெற்றியை தரும், ரைட்டா? மனசை விட்டுட்டு உடலையும் தொய்வா வச்சுட்டு நான் படிக்கிறேன் படிக்கிறேன்னா என்ன செய்ய முடியாது, முடியாது. ராமச்சந்திர கவிராயர் சொல்லியிருப்பார், அதில் போய் பாருங்க, குமரகண்ட நோய் வலிப்பு வரும், அதுல வந்து பார்த்தா கல்லைத்தான் மண்ணைத்தான், அதில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ மனமும் வேணும், அந்த உயிரை காப்பாற்றணும் அந்த உடல் கண்டிப்பாக இருக்கணுங்கிற மாதிரி எல்லா விஷயத்துலையுமே ஆகச்சிறந்த அறிவு வேணும். ரைட்டா? இது என் மனசுல இருந்து நான் சொல்றது. இதெல்லாம் நான் வந்து not preparing. ஏன்னா நான் காலைல லைவ் கொடுத்தேன். லைவ் கொடுக்கும்போது ஒரு 2-3 கமெண்ட் வந்துச்சு. இப்போ நான் காலைல லைவ் முடிச்சுட்டு, ஏன்னா நான் வந்து கிட்டத்தட்ட நாலு கரெக்டாக ஒரு 5 மணிக்கு எந்திரிச்சு ரெடியாகி நான் 5:30க்கு லைவ் வரேன். ஸோ இப்போ நான் போயிட்டு கூட ஒரு அரை மணி நேரம் 1 hour தூங்கலாம். ஆனால் பட்டு அந்த கீழே கமெண்ட்ல பார்த்தீங்கன்னா உமன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, சார் நான் சமைக்க போகணும் சார், சார் இந்த மாதிரி ஒர்க்கிங் கிளம்பணும் சார் அப்படின்னு சொல்லும்போதுலாம் அப்புறம் எவ்வளோ நம்மளாம் நினைக்கிறோம், எவ்வளோ கமிட்மெண்ட்ல நம்ம அக்செப்ட் பண்ணோம்ல, அந்த மாதிரி விஷயத்துல அக்செப்ட் பண்ணோம் உடனே. அதனால தான் டக்குன்னு ஆன் பண்ணி ஒரு ஜென்ரலாக ஒரு விஷயம் சொல்லுவோம். அது உங்களுக்கு ஒரு மன ஆறுதலாகவும் இருக்கலாம். அண்ட் மோர் தென் ஒரு நல்ல குட் டெசிஷன் மேக்கிங்காக இருக்கலாம். இது ஒரு நல்ல டெசிஷன் மேக்கிங்காக எடுத்து இந்த லீவு நாளில் குழந்தைகளை எப்படி மேனேஜ் பண்ணணும், இந்த லீவு நாளில் ஸ்கூல் லீவாக இருந்தால் நீங்கள் எப்படி பயன்படுத்திக்கணும், எல்லாத்தையும் கவனமாக பார்த்துக்காங்க. So thank you, thank you to all, thank you. கண்டிப்பாக சக்ஸஸ் மட்டும்தான் நோக்கம், கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுவீங்க. ரைட்டாப்பா? So thank you, thank you to all, thank you. நாங்கள் உங்கள் கூட இருக்கோம், கவலையப்படாதீங்க. நாங்கங்கிற போது நான் மட்டும் அல்ல, நாங்கன்னா ஒட்டுமொத்த யூடியூப் சேனலாக இருக்கட்டும், அகாடமிஸாக இருக்கட்டும், TNPSC தேர்வாணையமாக இருக்கட்டும், எல்லாமே உங்கள் கூட இருக்கும். நீங்கள் முயற்சியை மட்டும் கைவிடாதீங்க, தைரியமாக படிங்க. கண்டிப்பாக நீங்கள் நினச்ச கொஸ்டின் தான் கொஸ்டின் பேப்பரில் இருக்கும். அடிச்சு நொறுக்கி சூப்பராக நானா சார் போட்டேன் சார், 180 போட்டேன் சார். ஏ லாஸ்ட் எக்ஸாமில் எவ்வளோயா போட்டிருந்தா சார்? 156. என்ன அடிச்சு இப்படி ஏற்றிருக்க? ஆமாம் சார், டெஸ்ட் போட்டு கொஸ்டின்லாம் கரெக்ஷன் பண்ணி இந்த தடவை எதில் தப்பு பண்ணேங்கிற கண்டுபிடிச்சி சரி பண்ணி விட்டேன் சார். அப்படியா, சூப்பரியா அப்படின்னு ஜூன் 9ஆம் தேதி சொல்லணும். அப்படி இருக்கணும். ரைட்டாப்பா? So thank you, thank you to all, தேங்க்யூப்பா.